ராமராமா. சோமவாசரஹ திங்கட்கிழமை 8ஆம் தேதி செப்டம்பர், விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி, பிரதம திதி சாந்திரமான ரீதியாக பாத்ரபதம் பகுல பிரதமை, பூர்வ புரோஷ்டபதா அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், திருதி யோகா, பாலவகரணம். இன்றைய விசேஷம் மகாலய பக்ஷாரம்பம், அதாவது பித்ருபக்ஷம். இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சு பித்ருபக்ஷம், நமது பிதற்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வந்து அவரவர்களுடைய கிரகத்துக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கக்கூடியதான நாள் இன்றைய தினம் பித்ருபக்ஷம் முதல் நாள். அப்பைய தீட்சிதர் அப்படிங்கிற ஒரு மகான், மகா பண்டிதர், பரம சிவபக்தர், சகல சாஸ்திர வித்வான், அப்பேற்பட்ட மகா வித்வானுடைய ஜெயந்தி இன்றைய தினம் அப்பைய தீட்சிதர் ஜெயந்தி. திங்கட்கிழமை இன்னைக்கு ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை.